சிவா திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமி பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. அரும்பற்றப்பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்றப்பட தூவித் தொழுமினோ கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிசுற்ற வினையால் அடர்புன்று நீர் எரிசுற்ற கிடந்தார் என்று அயலவர் சிறுசுற்று பல பேசப்படாமுனம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்து உய்மினே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பன் என்னாதனை தேன் நிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் பைப்பரே. சிட்டவர் வானவர் சென்று வரங்கொழும் சிட்டர் வாழ்தில்லை சிற்றம்பலத்துறை சிட்டன் சேவடி கைதொழச் செல்லும் அச்சிட்டர்வாள் அணுகான் செருகாலனே. ஒருத்தனார் உலகெங்கு ஒரு சுடர் திருத்தனார் தில்லை சிற்றம்பலவாணர் விருத்தனார் இளையார் விடம் உண்ட எம் அறுத்தனார் அடியாரை அறிவரே. விண் நிறைந்ததோர் வெவ்வழலின் உரியன் நிறைந்த இருவர்க்கு அறிவுணாகன் நிறைந்த கடிபொழில் அம்பலத்து உள் நிறைந்து ஆடும் உள் நிறைந்து நின்று ஆடும் ஒருவனே. வில்லை வடப்பட வாங்கிய உணர்தம் வல்லை வட்டம் அதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டம் திசை கைதொழுவார் வினை ஒல்லை வட்டங்கடந்தோடுதல் உண்மையே.
நாடி நாரணன் நான்முகன் என்றிருவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ. மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடிபாதம் என் நெஞ்சுள் இருக்கவே, என் நெஞ்சுள் இருக்கவே. சதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அந்திரார் திடுத்தான் முடிபத்திர விதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. சிவகாமி சுந்தரி அம்பாள் சமேத சிவானந்த கூத்தப் பெருமான் திருவடிகள் போற்றி. அருட்குருநாதர் சிவஸ்ரீ கேதார சித்தர்பிரான் குருவடிகள் போற்றி. பாகம் பிரியாள் உடனுறை மாதொரு பாகனார் மலரடிகள் போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உரூபமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியமோ ஆகும் திரு சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.